இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்ணாடியை போய் பார்க்காதீங்க. அப்படி பார்த்தா உங்கள் ரெண்டு கண்ணுமே வீணாக போயிடும். அதுக்கு முடியும் இப்போ நான் உங்களே நம்ம சேனலையும் பண்ணிடுங்க. காவியா அப்படிங்கிற பொண்ணுக்கு கண்ணு சரியாக தெரியாது, ஸ்பெக்ஸ் தான் போடுவா. ஒரு நாள் பவர் குறைஞ்சனால டாக்டர் கிட்ட போகிறா. அங்கே டாக்டரை பார்த்ததும் அவருக்கு ரெண்டு கண்ணு இல்லாத மாதிரி தெரியுது. உடனே காவியா கண்ணாடியை கழட்டிட்டா. அப்போ அவர் மூஞ்சி ஒழுங்காக தெரியல. பரவாயில்ல அப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுகிறா. அவரும் கண்ணை செக் பண்ண கிட்டக்க வராரு. கண்ணை பார்க்குறா, ரெண்டு கண்ணும் இருக்குது. அப்படி கண்ணை செக் பண்ணும்போது காவியாவுக்கு ஒரு விஷுவல்ஸ் வருது. அதில் காவியா அந்த டாக்டரோட கண்ணை கையாலேயே பிடுங்கி எடுக்கிற மாதிரி அந்த விஷுவல்ஸில் தெரியுது. அந்த விஷுவல்ஸை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அப்போ டாக்டர் செக் பண்ணியாச்சு, நீங்கள் ஸ்பெக்ஸை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு காவியா வெளில வரா. அப்படி வெளில வந்ததும் அவளை பார்த்துட்டு அங்கே இருந்த எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்க்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா காவியா முகத்தில் 3 கண்ணு இருக்குது.